Welcome to my channel. இது வந்து மதுரை டு தேனி போகிற வழியில் இருக்குது.
கீழே போடுங்க, வண்டி வர டக்குன்னு போடுங்க.
இந்த கோயில் வந்து பஸ்ஸில் போகிறவங்க, காரில் போகிறவங்களாம் இந்த கோயிலுக்கு காசு போட்டுட்டு போவாங்க.
காசு காசு போடு. போட்டு போட்டு இந்த இதெல்லாம்.
எதுக்கு தூக்கி போடணும்?
எல்லாம் பார்த்தா தாட்சி வந்து தூங்குனா.
ஆமா, நானும் அம்மா முன்னாடி போய் நல்லா வந்தோம், ஜாலியா.
எங்கள் குலதெய்வம் கோயில் வந்து வீரபாண்டி கௌமாரி அம்மன் கோயில், பெண் தெய்வம்.
அம்மா போய் மொட்டை
கொஞ்சோண்டு பூ வாங்கி அங்கே வச்சு ஏர்பின் வச்சு மொட்டை எடுக்கும் போது கொஞ்சோண்டு பூ வாங்கி ஹேர்பின்னை போட்டு குத்தி விட்டு.
ஹேர் பண்ணி.
இதுதான் சாமி எழுந்துருந்தாங்க. அந்த வைகை ஆற்றுல வந்து வர தண்ணி ரொம்ப நல்லா இருக்கும் குளிக்கிறதுக்கு. அப்புறம் எங்கள் பிள்ளைங்கள்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. இந்த வரிசையாக தொட்டி மாதிரி இருக்கும். அந்த தொட்டிக்குள்ளே உட்காந்து அந்த தண்ணி விழுகிற இடத்துல உட்காந்து குளிப்பாங்க. அந்த கரையில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கேன். என் பேத்திக்கு அங்கே மொட்டை போட்டோம், ரெண்டாவது பேத்திக்கு. அந்த தண்ணியுடைய சத்தம் அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே தான் பாக்கியராஜ் படம், பாக்கியராஜ் தீ நடித்த ஒரு படம். இந்த படம் இங்கே தான் எடுத்தாங்க. படம் பேர் கூட மறந்துருச்சு எனக்கு. நிறையா படம் இங்கே ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. பாருங்க, இங்கிட்டும் தண்ணி வந்து நல்லா ஆழமாக இருக்கும் நீச்சல் அடிக்கிறதுக்கு. அந்த பையன் நிற்கிறான் பாருங்க, அந்த அளவுக்கு ஒரு பயமும் இல்லை இங்கே தண்ணியில் இங்கே குளிக்கிறதுக்கு. ஏன்னா ஆழம் அவ்வளோவா இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போதுமே அங்கே போனோம்னா குளிக்காமல் வரமாட்டோம், அவ்வளோ நல்லா இருக்கும். தேனிக்கு யாரெல்லாம் இந்த ஆற்றுல குளிச்சிருக்காங்க.